எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். ட்ரம்ப் பதவியேற்றதுல இருந்து எக்கானமியும் சரி ஷேர் மார்க்கெட்ஸும் சரி அவர் என்ன பொலிட்டிக்கல் டிசிஷன் எடுக்கிறாரோ அதை பொறுத்து மூவ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. நாம ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஒரு நியூஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அந்த உக்ரைன் வார் சம்பந்தமா நடக்க இருந்த பேச்சுவார்த்தை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ரஷ்யா வந்து உக்ரைன் மேல திரும்ப தாக்குதல் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த தாக்குதலுக்கு பதிலடியா அமெரிக்கா வந்து ரஷ்யால இருக்கிற ரெண்டு பெரிய ஆயில் ஜெயன்ட்ஸ் மேல சாங்ஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. Lukoil அண்ட் Rosneft அப்படின்னு சொல்லப்படுற இது ரெண்டு பெரிய ஆயில் ஜெயன்ட்ஸ் மேலயுமே சாங்ஷன்ஸ் வந்து நவம்பர் டுவெண்ட்டி ஒன் டெட்லைனை பிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. அதாவது நவம்பர் டுவெண்ட்டி ஒன் டெட்லைனுக்கு அப்புறம் யாரெல்லாம் இந்த ரெண்டு கம்பெனிஸ் கிட்ட இருந்து ஆயில் வாங்குறாங்களோ அவங்க மேலேயும் வந்து இந்த செகண்டரி சாங்ஷன்ஸ் வந்து நாங்க போடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு ரஷ்யால இருந்து புட்டின் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இந்த யூஎஸ் பிரஷருக்கு ரஷ்யா வந்து அடிபடியாது, நாங்க இதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சா அது வந்து இன்னும் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. இதே டைம்ல யூஎஸ் வந்து இந்த சாங்ஷனை இம்போஸ் பண்ண உடனே EuropeanUnion என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யானோட அந்த ஆயில் இம்போர்ட்ஸ் மேல அவங்க ஆல்ரெடி போட்டிருந்த சாங்ஷன்ஸ் மேல அடிஷ்னலா சாங்ஷன்ஸ் வந்து போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கூட இப்ப China வும் வந்து இந்த ரஷ்யால இருந்து வாங்குற அந்த க்ரூட் பையர்ஸ் வந்து டெம்பரவரியா சஸ்பெண்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஒரே நாள்ல அமெரிக்கா, EuropeanUnion, China இவங்க மூணு பேருமே இந்த ரஷ்யால இருந்து வர ஆயில் இம்போர்ட்ஸை வந்து நாங்க குறைக்க போறோம், அது மேல வந்து சாங்ஷன்ஸ் போட போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணது ரஷ்யா மேல பிரஷர் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. அதே சமயத்துல ட்ரம்ப் வந்து இந்தியா வந்து ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றதை எப்படியாவது வந்து குறைக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா வந்து பேசிட்டு இருக்காரு. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இந்தியா கண்டிப்பா ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றதை ஜீரோ ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த சைடு வந்து இதோட பிரஷர் அப்படிங்கிறது இந்தியால இருந்து ஆயில் ரிஃபைனரி பண்ற கம்பெனிஸ் மேல வந்து வந்து விடிஞ்சிருக்கு. ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட் பண்ற கம்பெனிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா Reliance உம் Nayara வும் வந்து ரஷ்யால இருந்து ஆயில் வந்து இம்போர்ட் பண்றாங்க இந்தியால. அதுலயும் குறிப்பா இவங்க சாங்ஷன் போட்டிருக்க இந்த ரெண்டு கம்பெனிஸான Rosneft அண்ட் Lukoil இவங்க ரெண்டு பேர் தான் இந்த Reliance உக்கும் Nayaraக்கும் வந்து மேஜர் சப்ளையர்ஸ். ஸோ அதனால இந்த நவம்பர் டுவெண்ட்டி ஒன் டெட்லைனுக்குள்ள எவ்வளவு ஆயில் இம்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஆயில் வந்து இம்போர்ட் பண்ண இந்த கம்பெனிஸ் எல்லாமே ட்ரை பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்து ரஷ்யால இருந்து இம்போர்ட் பண்ண முடியல அப்படின்னா வேற இடத்துல இருந்து தான் வந்து ஆயில் வாங்கணும். அது வந்து யூஎஸ்ல இருந்து வாங்குறோம் அப்படின்னா அதோட காஸ்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். இதனால இந்தியாவோட க்ரூட் இம்போர்ட் பில் அப்படிங்கிறது இருபத்தி மூவாயிரம் கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆல்ரெடி இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஏன்னா டேரிஃப் போட்டதுக்கு அப்புறம் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு. ஸோ இம்போர்ட் ஆல்ரெடி இன்க்ரீஸ் ஆயிருந்து ட்ரேட் பேலன்ஸ் வந்து கொஞ்சம் ஹெவி ப்ரெஷர்ல இருக்கும்போது இப்போ புதுசா இந்த இருபத்தி மூவாயிரம் கோடி ப்ரெஷர் அப்படிங்கிறது இம்போர்ட் பில்லா வந்துச்சுன்னா இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அது வந்து ரூபாய் மேல இன்னும் வந்து ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ஆயில் பிரைஸ் அஞ்சு பர்சன்ட் கிட்ட சர்ஜ் ஆயிடுச்சு. ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு டாலர் கிட்ட ஊசலாடிட்டு இருந்த அந்த ஆயிலோட பிரைஸ் வந்து அறுபது டாலரை வந்து ஒரு பேரலுக்கு தாண்டி இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு அமெரிக்கால இன்ஃபிளேஷன் டேட்டா வந்து வரப்போகுது. ஸோ அந்த இன்ஃபிளேஷன் டேட்டா வர இந்த நாள்ல கோல்டு வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து கரெக்டா இருக்கு. நேத்து நம்ம பார்த்தோம் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ரெண்டு பர்சன்ட் கிட்ட கெயின் ஆயிருந்தது. ஆனா இன்னைக்கு இந்த இன்ஃபிளேஷன் டேட்டா கொஞ்சம் அதிகமா வரதுக்கு சான்ஸ் இருக்கு. Three point one to three point two வரைக்கும் வர மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அங்க ஃபெட்டோட டார்கெட் அப்படிங்கிறது ரெண்டு பர்சன்ட் இன்ஃபிளேஷன். ஸோ மூணு புள்ளி ஒன்னு மூணு புள்ளி ரெண்டு எல்லாம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஃபெட் எப்படி ரியாக்ட் பண்ணும், எதிர்பார்த்த மாதிரி ரேட் கட்ஸ் அடுத்தடுத்து சீக்கிரமா நடக்குமா அப்படிங்கிற கொஷின்ஸ் வந்து இருக்கு. ஸோ இதனாலதான் கோல்டு வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கரெக்டா இருக்கு இன்னைக்கு. அதே சமயத்துல இந்த ரஷ்யா யூஎஸ் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கிற பிரச்சனைனால அது இந்தியன் மார்க்கெட்ஸ்ல இன்னைக்கு ஹெவியா ரிஃப்ளெக்ட் ஆச்சு. நேத்து அந்த ட்ரேட் டீல் வந்து அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் அட்டைன் ஆயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருபத்தாறாயிரத்தி நூறு வரைக்கும் போன அந்த நிப்டி நேத்து செகண்ட் ஹாஃப்லயே வந்து திரும்ப இருபத்தாறாயிரத்துக்கு கீழே வந்துருச்சு. இன்னைக்கு திரும்ப ஒரு நூறு பாயிண்ட் கிட்ட கரெக்ட் ஆகி இருபத்தையாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சுல இருக்கு. ஸோ இந்த இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது இந்த நிப்டி மேல இருக்கிற ப்ரெஷரை வந்து சஸ்டைன் பண்ணி போயிட்டே இருக்கு. ஸோ நிப்டி வந்து அந்த இருபத்தாறாயிரத்தை பிரீச் பண்ண முடியாம அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து சுத்திட்டு இருக்கு. அடுத்து இன்னொரு டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னா, China வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துல டெக்னாலஜிக்கல் பேசிஸ்ல செல்ஃப் ரிலையண்டா மாறுறதுக்கான வேலையை வந்து நாங்க பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது ஏன் முக்கியமா பார்க்கப்படுது அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அமெரிக்கா வந்து அமெரிக்கால இருந்து China க்கு எக்ஸ்போர்ட் ஆகிற டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட எக்ஸ்போர்ட்ஸ் மேல டாரிஃப் போடலாமா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வந்திருந்தது. சோ இந்த டைம்ல China என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெக்னாலஜிக்கல் பேசிஸ்ல நாங்க யாரையுமே சாராம எங்க இருந்துமே எக்ஸ்போர்ட் பண்ணாம நாங்களே வந்து அது செல்ஃப் ரிலையன்ட் ஆகிறதுக்கான ஒர்க்கை வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி மோடி வந்து ஏசியன் ஈவெண்ட்டை அட்டன் பண்ண மாட்டாரு, அதாவது நேர்ல போய் அட்டன் பண்ண மாட்டாரு, விர்ச்சுவலா தான் வந்து ஜாயின் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அதனால ட்ரம்ப் கூட அந்த மீட்டிங் அப்படிங்கிறது நடக்காது அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏசியன் மீட்ல தான் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான ட்ரேட் டீல் அனௌன்ஸ் பண்ணப்படும் அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிப்போர்ட்ஸ் இருந்தது. ஸோ மோடி வந்து ஏசியன் ஈவெண்ட்டுக்கு போக மாட்டாரு அப்படிங்கிற அனௌன்ஸ் பண்ணதுனால இந்த ட்ரேட் டீல் எப்ப வரும், இந்த ட்ரேட் டீலோட ஃபியூச்சர் என்ன அப்படிங்கிறது திரும்ப வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கா வந்திருக்கு. அடுத்து ஸ்டாக் ஸ்பெசிபிக் நியூஸ் பார்க்கலாம். நேத்தே பார்த்த மாதிரி எலிலிலியோட அந்த மூஞ்சாரோ ட்ரக்கை வந்து இந்தியால சிப்லா வந்து வேற பிராண்ட் நேம்ல விற்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கு எலிலிலி கூட அவங்க வந்து அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு ரெண்டு எஃப்எம்சிஜி ஜெயண்ட்ஸோட ரிசல்ட்ஸ் வந்திருந்தது. ஒன்னு வந்து இந்துஸ்தான் யூனிலிவர், இன்னொன்னு கோல்கேட். இந்த ரெண்டுலயுமே வந்து ரெவன்யூவும் சரி ப்ராஃபிட்டும் சரி கொஞ்சம் எதிர்பார்த்ததை விட கம்மியா தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஜிஎஸ்டி ரேட் கட்னால அந்த பொருட்களோட விலை குறைஞ்சது அப்படிங்கிறது அவங்களோட ஒட்டுமொத்த ரெவன்யூல வந்து இம்பாக்ட் ஆயிருக்கு. இந்துஸ்தான் யூனிலிவர்ல ப்ராஃபிட் வந்து நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஒன் டைம் டாக்ஸ் கெயினா ஒரு நூத்தி எண்பத்தி ஏழு கோடி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதுதான் வந்து ப்ராஃபிட்ல ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. அதை எடுத்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ப்ராஃபிட் அப்படிங்கிறது பிளாட்டா தான் இருக்கு. ஆனா கோல்கேட் எடுத்து பார்த்தோம்னா அவங்களோட நெட் ப்ராஃபிட் அப்படிங்கிறது பதினேழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சு இந்த குவார்டர்ல முன்னூத்தி இருபத்தி ஏழு கோடி தான் வந்து அவங்க ப்ராஃபிட் பண்ணிருக்காங்க. அடுத்து ஆர்பிஐ ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா இந்த குவார்டர் டூல கார்பரேட் கிட்ட கடன் கொடுக்கறது அப்படிங்கிறது லார்ஜ் பேங்க்ஸ்க்கு வந்து நல்லாவே க்ரோ ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா கார்பரேட் கம்பெனிஸ்க்கு அவங்களோட ஒர்க்கிங் கேபிட்டலுக்கான டிமாண்ட் வந்து சமீபமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால அவங்க பேங்க்ஸ்ல இருந்து கடன் வாங்குறது அப்படிங்கிறது நல்லாவே க்ரோ ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல கிரெடிட் கார்டு சம்பந்தமா ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆர்பிஐ கிரெடிட் கார்டு மார்க்கெட்ல பிரைவேட் பேங்க்ஸ் தான் வந்து இன்னமும் டாமினண்டா இருக்காங்க பப்ளிக் செக்டர் பேங்க்ஸை விட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள கிரெடிட் கார்டு டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது ரெண்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. வால்யூம் அப்படிங்கிறது அஞ்சு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல டெபிட் கார்டு மூலமா பே பண்றது அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. அது வால்யூம் சைடும் குறைஞ்சிருக்கு, வேல்யூ சைடுலயும் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் வந்து ஏடிஎம்ல பணம் வச்சு டெபிட் கார்டு மூலமா செலவு பண்றதை விட கிரெடிட் கார்டு மூலமா பே பண்றது அப்படிங்கிறதுலாம் வந்து கடந்த அஞ்சு வருஷமா வந்து பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து கவர்மெண்ட் வந்து அவங்களோட ஸ்டேக்கை வந்து அவங்களோட பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ் வந்து விற்கிறத இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த வருஷம் மட்டுமே ஐம்பதாயிரம் கோடி வந்து இந்த ஸ்டேக் சேல் மூலமா கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆட்டோமொபைல் செக்டர்ல ரெண்டு அப்டேட் இருக்கு. ஒன்னு வந்து ஹீரோ மோட்டார் கார்ப், அவங்க யூகே மார்க்கெட்ல அவங்களோட மோட்டார் பைக் வந்து சேல் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அங்க இருக்கிற டீலரான மோட்டோ ஜிபி கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. மூவாயிரத்தி ஐநூறு யூரோ மதிப்புள்ள அந்த Herohunk அப்படிங்கிற அந்த மாடல் வந்து நாங்க லான்ச் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரோட் டாக்ஸ் இதெல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா இந்தியன் ரூபாயில நாலு லட்சம் ரூபாய் மதிப்புல வந்து அவங்க வந்து லான்ச் பண்ண போறாங்க. அதே மாதிரி டிவிஎஸ் மோட்டார் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா யூகேல அவங்களோட நார்டன் மோட்டார் சைக்கிள்ஸ் அப்படிங்கிறது அவங்களோட ஒரு செக்மெண்ட். ஸோ அவங்க வந்து இத்தாலியில் நடக்கிற அந்த இஐசிஎம்ஏ அப்படிங்கிற ஈவெண்ட்ல வந்து புதுசா வெஹிக்கிள்ஸ் வந்து நாங்க லான்ச் பண்ண போறோம், அது வந்து புது ரேஞ்சில வந்து நிறைய வெஹிக்கிள்ஸ் நாங்க லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி டிவிஎஸ் மோட்டார் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து இன்ஃபோசிஸோட பைபேக் சம்பந்தமா ரெண்டு ஆர்டிகல் வந்திருக்கு. அந்த ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாம நேத்து நியூஸ்ல என்ன பார்த்தோம்னா இன்ஃபோசிஸோட ப்ரமோட்டர்ஸ் வந்து இந்த பைபேக்ல நாங்க உள்ள வரப்போறது இல்ல, நாங்க வந்து அதை அப்ளை பண்ண போறது இல்ல அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா சமீபமா நடந்த அந்த டாக்ஸ்ல நடந்த சேஞ்சஸ்னால அது அவங்களுக்கு பெரிய ப்ராஃபிட்டா இருக்காது அப்படிங்கிறதுனாலதான் ப்ரமோட்டர்ஸ் வந்து இதுல இருந்து வெளியே வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ Mutualfunds மூலமாவும் ரீட்டைலர்ஸ் வந்து இந்த பைபேக்ல அப்ளை பண்றது அப்படிங்கறதா வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஆர்டிகல்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஃபோசிஸ் பைபேக் பத்தி நம்ம சேனல்ல தனியா ஒரு வீடியோ வந்து போட போறோம். ஸோ அதை வந்து செக் பண்ணி பாருங்க. அந்த பைபேக் வந்து நமக்கு அப்ளை பண்ணலாமா, அதை அப்ளை பண்றதுனால நமக்கு வந்து பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கறத நம்ம வந்து அதுல டிஸ்கஸ் பண்ணலாம். அதே மாதிரி SEBI வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல யார் யாரெல்லாம் உள்ள வர போறாங்களோ அவங்களுக்கான அந்த KYC நாம்ஸ் வந்து கொஞ்சம் டைட்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆர்பிஐயோட ஃபாரெக்ஸ்ல வந்து ரெண்டு செக்மெண்ட் இருக்கும். ஒன்னு வந்து அமெரிக்காவோட ட்ரெஷரி பில்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க வச்சிருப்பாங்க. அதே மாதிரி கோல்டு வந்து இருக்கும். இந்த கடந்த ஒரு வருஷத்துல அமெரிக்காவோட ட்ரெஷரி பில்ஸை வந்து ஆர்பிஐ சேல் தான் பண்ணிருக்காங்க. இருபது billion U S D worth of treasury பில்ஸை வந்து மார்க்கெட்ல சேல் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோல்டை வந்து பை பண்ணிருக்காங்க. கடந்த ஏப்ரல்ல இருந்து மட்டுமே அறுநூறு கிலோ தங்கத்தை வந்து ஆர்பிஐ வந்து பை பண்ணிருக்காங்க. சோ உலகம் ஃபுல்லா இருக்கிற சென்ட்ரல் பேங்க்ஸ் மாதிரியே ஆர்பிஐ யூஎஸோட ட்ரெஷரி பில்ஸை மார்க்கெட்ல வித்துட்டு சேஃப் அசட்டான கோல்டை வந்து வாங்கி அவங்களோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல ஆட் பண்ணிட்டே இருக்காங்க. அடுத்து எஃப்எம்சிஜி மார்க்கெட்ல ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா எஃப்எம்சிஜியோட டோட்டல் மார்க்கெட் ஷேர்ல பதினஞ்சு பர்சன்ட் பிரீமியம் செக்மெண்ட் ப்ராடக்ட்ஸ் தான் வந்து சேல் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து சென்னையில இருக்கிற சென்னை பேஸ்டு ஒரு ஸ்டார்ட் அப் ஆன யூனிபோர் அப்படிங்கிற ஸ்டார்ட் அப்க்கு இருநூத்தி அறுபது மில்லியன் டாலர்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு. என்விடியா, ஏஎம்டி இந்த மாதிரி கம்பெனிஸ்ல இருந்து இந்த கம்பெனி இதன் மூலமா ஏஐஎன் டேட்டா பிளாட்ஃபார்ம்ல இனோவேஷன்ல வந்து நாங்க பண்ண ஒர்க் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து யூஎஸ் மார்க்கெட்ல நேத்து Tesla வோட ரிசல்ட்ஸ் வந்திருந்தது. அவங்களோட சேல்ஸ் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் அவங்களோட ப்ராஃபிட் அப்படிங்கிறது அடி வாங்கியிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் யூஎஸ் டாரிஃப்னால அவங்களோட எக்ஸ்பென்சஸ் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க ஏஐல நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறதுனால அந்த சைடும் அவங்களோட எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது ரைஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால Tesla வோட ப்ராஃபிட் வந்து ஃபால் ஆயிருக்கு. அந்த ரிசல்ட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நடந்த கால்ல வந்து Tesla வோட சேர்மனான எலான் மஸ்க் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் ஆல்ரெடி வந்து ஒன் ட்ரில்லியன் பே பேக்கேஜ் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அந்த ரெசல்யூஷன் வந்து பாஸ் ஆகல, அதை வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து பாஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி திரும்ப வந்து அந்த கால்ல வந்து பேசியிருக்காரு. அடுத்து நவம்பர் ஒன்னுல இருந்து கவர்மெண்ட் வந்து ஒரு புது சேஞ்ச் வந்து கொண்டு கொண்டு வர போறாங்க. அது என்ன அப்படின்னா, நாம பண்ற bank deposit and account lockers இது எல்லாத்துக்குமே இப்ப வரைக்கும் ஒரு நாமினியா வந்து பிரிஸ்கிரைப் பண்ண முடியும். ஆனா கடந்த சில வருஷமா பேங்க்ஸ்ல இருக்கிற அன்கிளைம் டெபாசிட்ஸ் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சோ அதை குறைக்கிறதுக்காக இப்போ இந்த ஒரு நாமினி அப்படிங்கறத நாலு நாமினியா இன்க்ரீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. சோ நவம்பர் ஒன்னுல இருந்து நம்ம புதுசா ஒரு பேங்க் டெபாசிட்டோ இல்ல அக்கௌண்ட் லாக்கரோ வந்து நம்ம ஓபன் பண்றோம் அப்படின்னா நாலு நாமினி வரைக்கும் அதுல வந்து கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி நமக்கு அதுல அக்கௌண்ட்ஸ் இருந்தாலுமே அதுல வந்து புதுசா இந்த மூணு Nominees வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.